கழிவு நீரை சுத்திகரிப்பு செய்யாமல் ஏழு எருமை பள்ளத்தில் விடுவதால் விவசாயிகள் அதிருப்தியடைந்துள்ளனர். bhavani ஆறு செல்லும் வழியில் விவசாயம் பிரதான தொழிலாக உள்ளது. bhavani ஆற்றுக்கு நீர்வரத்து வரும் ஓடைகளில் மிகவும் முக்கியமானது ஏழு எருமை பள்ளம். இந்த ஓடை நீர் bhavanisagar அணைக்கு சென்றடைகிறது. இந்த ஓடையில் மழை பெய்யும் போது மட்டும் தண்ணீர் ஓரளவு மாசு இல்லாமல் செல்கிறது. மற்ற நாட்களில் periyanayakkanpalayam, veerapandi பேரூராட்சிகளின் கழிவுநீர், தொழிற்சாலைகளின் கழிவுநீர்தான் செல்கின்றன. இதனால் ஓடை தண்ணீர் கருப்பு நிறத்தில் நுரை பொங்கியும் ஓடையிலிருந்து எப்போதும் துர்நாற்றம் வீசுகிறது.
இங்கே வந்து பெரும்பாலும் விவசாயத்தை நம்பி இருக்கிற கிராமங்க இந்த பிளிச்சி கிராமம். இதில் இங்கே வந்து ஒரு பெரும்பள்ளம்ட்டு ஒரு பள்ளம் இருக்குதுங்க. இந்த பள்ளம் வந்து பெரியநாயக்கம்பாளையத்தில் தொடங்கி veerapandi பேரூராட்சி வழியாக பிளிச்சி வழியாக bhavanisagar டேமில் போகுதுங்க. இதில் வந்து முதல்ல ஒரு காலத்தில் வந்து இது நல்ல சுத்தமான தண்ணி, மழை நீர் தான் போயிட்டு இருந்ததுங்க. இப்போ இந்த தண்ணி மாசுபட்டு கெட்டு மாசாகி கிடக்குது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, தொழிற்சாலை ரசாயன கழிவுகள், தொழிற்சாலை ஒரு 50 தொழிற்சாலைகள் இருக்குது. ரசாயன தொழில், எலக்ட்ரோ பிளேட்டிங்கு, கெமிக்கல் தொழிற்சாலை, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட தொழிற்சாலைகள், கெமிக்கல் யூஸ் பண்ணுற தொழிற்சாலைங்க. இதில் இருக்கிற ரசாயன கழிவுகள் பூரா இதில் போட்டுறாங்க. அதனால் இந்த தண்ணி மாசுபட்டு இருக்குது. இது பக்கத்தில் போர்வெல் இருக்கிறது, நிலத்தடி நீர் போர்வெல் மாசுபடுது, கிணற்று நீர் மாசுபடுது. இதில் விவசாயிகள் பாதிக்கிறாங்க, விவசாயம் பாதிக்குது, கால்நடைகள் பாதிக்குது, டோட்டலி எல்லா உயிரினங்கள் பாதிக்குது.
இது வந்து குருடிமலை பாலமலையிலேருந்து மலை உற்பத்தி ஆகிற தண்ணி தான். மழை காலத்தில் அந்த மழை பெஞ்சு அது இந்த பள்ளம் வழியாக வருது. வர்ற வழியில் இந்த நகரத்து கழிவெல்லாம் சேர்ந்து பெருநாயக்கம்பாளையத்துலேருந்து இந்த பிரஸ் காலனி, திருவள்ளுவர் நகர், இந்த மத்தம்பாளையம், இந்த கழிவு தண்ணியெல்லாம் இதோடு சேர்ந்து.
மீன்கள் அதிகமாக இல்லைங்க. இதில் மீன்கள் அதிகமாக கொஞ்சம் காலத்துக்கு முன்னே முதலை ஒன்று இருந்தது. ஒரு முதலை பெரிய ஒரு 15 அடி முதலை இருந்ததுங்க. அது பிடிச்சாங்களா இல்லையான்னு இது வரைக்கும் மர்மமாகவே இருக்குது. கிணற்று நீர் பயிர் இருக்குதுங்க, தென்னம்பிள்ளை இருக்குதுங்க, மக்காச்சோளம், சோளம், மஞ்சள், காய்கறிகள், இது மாதிரி எல்லாம் நிறைய விவசாய வெள்ளாமைகள் நம்பித்தான் இந்த விவசாயிகள் இருக்காங்க. அதனால் இந்த தண்ணி போகிறனால அந்த விவசாய பயிர்லேயுமே ஊடுருவி இந்த கெமிக்கல் ரசாயன ஊடுருவி கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து இந்த விவசாய பயிர் ஜனங்களுக்கு தான் போகுது. விஷம் கலக்கினா விவசாய பயிர் தான் வருது.
இதில் வந்து நிறைய இறைச்சி கழிவுகள், குப்பைகளை வந்து கொட்டுறாங்க. அதை வந்து சுகாதாரத்துறை வந்து கண்டுக்கிறதில்ல. இங்கே இருக்கிற பஞ்சாயத்து தலைவரோ வார்டு மெம்பரோ எல்லாம் கண்டுக்கிட்டால் பரவாயில்லன்னு தோணுது. இதெல்லாம் சுத்தம் பண்ணி இதை இந்த தோட்ட இந்த தண்ணி வந்து மாசுபடுறதுனால கிணத்துல போய் இறங்குது, போருக்குள்ளே இறங்குது. அதை குடிக்கிறதுக்கு நம்ம விவசாயிகளும் அதை தான் குடிக்கிறோம், மாடுகளும் அதை தான் குடிக்கும்போது சில வியாதிகளெல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
இப்போ முதல்லலாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சுத்தமாக தான் போயிட்டு இருந்தது. இந்த கொஞ்சம் ஒரு 10-15 வருடங்களாக தான் இது வந்து நிறைய கழிவுகள் கலக்க ஆரம்பித்து இப்போ ரொம்ப அதிக அளவு கலந்துட்டு இருக்கு. தண்ணீரே வந்து கலரே வந்து வேறு தண்ணீர் கலரே இல்லை. ஒரு கருப்பு கலராக பச்சை கலராக பார்த்தெல்லாம் இப்போ மோசம். அந்த கலரே வித்தியாசமாக இருக்குது. இது விவசாயிக்கு வந்து இந்த தண்ணி வந்து இந்த கிணறுகளுக்கெல்லாம் நிலத்தடி நீராக போய் சேரும்போது கிணறு தண்ணி வந்து கெட்டு போயிடுதுங்க. அந்த தண்ணீரை தான் கால்நடைகளுக்கு கொடுக்குறான், விவசாயம் குடிக்கிறான். அந்த பயிர் செய்கிற பயிர்களை வந்து அந்த முதல்ல இருந்து உற்பத்தி அந்த உற்பத்தி கிடைக்கிறதுல பயிர் விளைச்சலும் இல்லை. அது நாளுக்கு நாள் அது இப்போ விவசாயம் மோசமாக தான் இருக்குது.
இதில் மாவட்டம் நேரடியாக நிறைவேட்டு கோயம்புத்தூர் இப்போ சங்கனூர் பள்ளம் எப்படி சுத்தம் பண்ணியிருக்காங்க அதை போல் தலையிட்டு அது மாதிரி சுத்தமாக பண்ணணுங்க. மாவட்ட நிர்வாகம் நேரடி தலையீடு வேணும்.
இந்த பகுதியை வந்து இந்த ஏழெருமை பள்ளத்தை வந்து சுகாதார முறைப்படி சுத்தம் பண்ணி தூர்வாரி மண்ணெல்லாம் எடுத்துட்டு தூர்வாரி அந்த கழிவுகளை எல்லாம் கட்டுரை தடுத்து சுத்தப்படுத்தி வந்து இது சுகாதாரப்படுத்தி கொடுத்தா பொதுமக்களுக்கு ஒரு நன்மையாக இருக்குன்னு என்னுடைய கருத்து.
இது வரைக்கும் இந்த கழிவுகள் வந்து கலந்து வர்றதை பற்றி அரசாங்கம் யாரும் கண்டுக்கல. இதனால் வந்து இன்றைக்கி நாலு இது இந்த தண்ணியை வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, கால்நடைகளுக்கு குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க, குடிநீருக்கு பயன்படுது. ஆனால் இது வந்து நாளுக்கு நாள் இது மாசடைஞ்சு பல நோய்கள் அதிகமாகிட்டு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் யாரும் இந்த பிரச்சனையை கண்டுக்கல. ஆகவே வந்து இனியாவது வந்து இந்த தண்ணீரை வந்து மாசு இந்த கழிவெல்லாம் கலக்கிறத தடுத்து இந்த தண்ணீரை சுத்தம் பண்ணணும்னு சொல்லி தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
கொசு தொல்லை, காய்ச்சல், தலைவலி, வயிற்றுப்போக்கு என உடல் உபாதைகள் அடிக்கடி ஏற்படுகின்றன. கோவை மாவட்ட நிர்வாகம் இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கை.